அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பருவகால காய்கறி மற்றும் பழங்களை நீங்கள் சாப்பிடுவதால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பல்வேறு காரணங்களுக்காக பருவகால காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடுவது நல்லது. அவை அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை, சுற்றுச்சூழலுக்கு உகந்தவை. நீங்கள் ஏன் பருவகால உணவுகளை உங்கள் உணவில் கட்டாயம் சேர்க்க வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். பருவகால உணவுகளை சாப்பிடுவது உங்கள் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்துவதற்கான சிறந்த வழியாகும். இது இயற்கைக்கு மாறான சூழ்நிலையில் வளர்ந்த சீசன் இல்லா பழங்கள் மற்றும் காய்கறிகளை விட நல்லது. பருவகால உணவுப் பொருட்கள் இயற்கையாக வளரும் பருவத்தில் வளர்க்கப்பட்டு அறுவடை செய்யப்படுபவை. அதனால் மற்ற உணவுகளை விட அவை பெரும்பாலும் அதிக ஊட்டச்சத்துக்கள் மற்றும் சிறந்த சுவை கொண்டவை. பருவகால உணவுகளை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் ஏன் அவற்றை நாம் சாப்பிட வேண்டும் என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பருவகால பழங்கள் மற்றும் காய்கறிகள் அவற்றின் முதிர்ச்சியின் இறுதியில் அறுவடை செய்யப்படுகின்றன. அதாவது மற்ற பழங்கள் மற்றும் காய்கறிகளை விட பருவ காலத்தில் விளையும் காய்கறிகளும் பழங்களும் அதிக ஆரோக்கிய நன்மைகளை உங்களுக்கு வழங்க முடியும். சீசன் இல்லாமல் வளர்க்கப்படும் காய்கறிகளும் பழங்களும் பெரும்பாலும் அதே நாட்கள் இருக்க வேண்டும் என்பதால் செயற்கை சூழலில் அவை வளர்க்கப்படுகின்றன. ரசாயனங்கள் அதிகம் சேர்க்கப்படுவதால் ஊட்டச்சத்து இழக்கப்பட்ட உணவுகளாக அவை இருக்கும். பருவகால பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொள்வதன் மூலம் உங்கள் உணவிலிருந்து அதிகபட்ச அளவு ஊட்டச்சத்துக்களை நீங்கள் பெறலாம். கோடையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பெரி மற்றும் தர்பூசணியை நீங்கள் சாப்பிடலாம். குளிர்காலத்தில் நார்ச்சத்து மற்றும் விட்டமின் ஏ அதிகமுள்ள பூசணிக்காயின் நன்மைகளை நீங்கள் பெறலாம். பல்வேறு பருவகால உணவுகளை உண்பதன் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க தேவையான பலவிதமான ஊட்டச்சத்துக்களை நீங்கள் பெறுவதை உறுதி செய்யலாம். பருவகால உணவுகள் பெரும்பாலும் மற்ற உணவுகளை விட சுவையாக இருக்கும். சீசன் இல்லாமல் வளர்க்கப்படும் உணவுகள் பெரும்பாலும் செயற்கை சூழலில் வளர்க்கப்படுகின்றன. இதனால் அவற்றின் சுவையையும் தரத்தையும் அதிகரிப்பதற்காக ரசாயனங்கள் சேர்க்கிறார்கள். பருவகால உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் உங்கள் உணவின் முழு சுவையையும் சத்தையும் நீங்கள் பெற முடியும். உதாரணமாக கோடையில் தர்பூசணி, வெள்ளரி, இளநீர் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கி ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. பருவகால உணவு சுற்றுச்சூழலுக்கும் நல்லது. சீசன் இல்லா காய்கறிகள் மற்றும் பழங்கள் வளர்க்கப்பட்டு நீண்ட நாட்கள் வைத்திருக்கும் போது அது கணிசமான அளவு கார்பன் வெளியேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. கூடுதலாக இந்த உணவுப் பொருட்கள் பெரும்பாலும் செயற்கை சூழலில் வளர்க்கப்படுவதால் இயற்கையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பருவகால உணவுகளை உண்பதன் மூலம் உங்கள் கார்பன் தடத்தை குறைக்கலாம் மற்றும் சுற்றுச்சூழலையுமே பாதுகாக்க உதவலாம். பருவகால உணவுப் பொருட்களுக்கு போக்குவரத்து அல்லது சேமிப்பு தேவைப்படாததால் சீசன் இல்லாத உணவுப் பொருட்களை விட சற்று குறைவாகவே இருக்கும் விலை. இதனால் குறைந்த விலையில் ஆரோக்கியமான பருவகால உணவுப் பொருட்களை நீங்கள் வாங்கலாம்.
பருவகால உணவுகளை சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கின்றன. இவை பெரும்பாலும் அதிக ஊட்டச்சத்து நிறைந்தவை, சிறந்த சுவை கொண்டவை மற்றும் சீசன் இல்லாமல் வளர்க்கப்படும் உணவுகளை விட சுற்றுச்சூழலுக்கு நல்லது. உங்கள் உணவில் அதிக பருவகால உணவுகளை சேர்ப்பதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தையும் சுற்றுச்சூழலையும் மேம்படுத்தலாம். எனவே அடுத்த முறை நீங்கள் கடைக்கு செல்லும் போது பருவகால காய்கறிகள், பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களை வாங்க மறக்காதீங்க. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.